கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இவ்வாறு செய்தியின் வழியாக உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 145 14வது வசனம், கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். நம்முடைய தேவன் மடங்கடிக்கப்பட்டவர்களை தூக்கி விடுகிற வல்லமை படைத்தவராய் இருக்கிறார். சங்கீதம் 146:8 கூட கர்த்தர் மடங்கடிக்கப்பட்டவர்களை தூக்கி விடுகிறார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே அவர்கள் அனுபவித்து வருகிற அநேக பாரங்கள், கஷ்டங்கள், பலவிதமான சூழ்நிலைகள் எழும்ப முடியாத அளவிற்கு அவர்கள் நசுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு வெட்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுடைய லைஃப்பை ரன் பண்ண முடியாத அளவிற்கு பாவ பாரமானது அவர்களை அப்படி அமிழ்த்து போட்டு விடுகிறதை நம்ம பார்க்கிறோம். சிலருடைய வாழ்க்கையில பார்த்தீங்க என்று சொன்னால் கடனுக்கு மேல கடன் வாங்கி எழும்ப முடியாத அளவிற்கு அவர்கள் விழுந்து கிடக்கிறார்கள். அடுத்த லைஃப்ல என்ன செய்வதென்று சொல்லி திகைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட காசில்லாத ஒரு சூழ்நிலையிலே கூட அவர்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். மாத்திரமல்ல, பிள்ளைகளை குறித்த பாரம், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு நன்மையான காரியம் நடக்கவில்லையே என்கிற பாரம், இப்படி பல சூழ்நிலைகளை அநேகர் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மடங்கடிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, எழும்ப முடியாத ஒரு சூழ்நிலை, பாரமானது அவர்களை கீழே போட்டு அமிழ்த்து கொண்டிருக்கிறது. எப்பக்கம் திரும்பினாலும் அவர்களுக்கு நெருக்கம். தொழில் தொடங்கினால் அது முன்னேற்றம் இல்லை, போட்டிருந்த முதல் கூட எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே தொழிலே ஒரு முடக்கம். இப்படிப்பட்ட பல சூழ்நிலைகளினாலே அநேகர் இன்றைக்கு மடங்கடிக்கப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். இவர்களை உலகம் கண்டுகொள்வதில்லை. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு இப்படிப்பட்ட குறைகள் வருகிற பொழுது நமக்கிட்ட அவர்கள் உதவி கேட்டு வந்து விடுவார்களோ என்று பயத்து நிமித்தமாய் அநேகர் தள்ளி போய் விடுகிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் இப்படிப்பட்டவர்களை கண்ணோக்கி கொண்டிருக்கிறார். இவர்களுக்கு உதவி செய்யும்படியாக, அவர்களை அதிலிருந்து தூக்கி விடும்படியாகவே கர்த்தர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார், சித்தம் கொண்டிருக்கிற தேவனாயிருக்கிறார். ஆகையினால்தான் இந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் மடங்கடிக்கப்பட்டவர்களை தூக்கி விடுகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே யாரெல்லாம் காணப்படுகிறார்களோ அவர்கள் எல்லாரும் கர்த்தரை சார்ந்து கொள்ள வேண்டும். அந்த பாரத்திலே அமிழ்ந்து ஒன்றுமில்லாமல் போய்விடாதபடிக்கு உங்களை காண்கிற அந்த மடங்கடிக்கப்பட்ட சூழ்நிலையிலிருந்து உங்களை தூக்கி விடுகிற ஆண்டவராகிய கர்த்தர் ஒருவர் உண்டென்று நீங்கள் விசுவாசித்து கர்த்தரிடத்திலே நீங்கள் வர வேண்டும். உங்கள் வாழ்க்கையை கர்த்தருடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்க வேண்டும். பாவியான ஒரு ஸ்திரீயை கையும் மெய்யுமாக பிடிக்கப்பட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனிடத்திலே ஜனங்கள் கொண்டு வந்தார்கள். ஜனங்களுடைய நோக்கம் என்ன? ஆண்டவர் மேலே குற்றச்சாட்டும்படிக்காக ஸ்திரீயை கூட்டி வந்தார்கள். அவருடைய பார்வையிலே இவள் பாவி என்கிற முத்திரை பதிக்கப்பட்ட ஒரு பெண்ணா இருந்தாள். ஆனால் ஆண்டவராய் கர்த்தர் அவளுடைய பாவத்தை பார்க்கவில்லை, அவளை அதிலிருந்து விடுதலையாக்குவதிலே அவருடைய சித்தமாயிருந்தது. அந்த பாவத்தினாலே அத்தனை ஜனங்களுக்கு முன்பாகவும் அவள் வெட்கத்தோடு தலை குனிந்து அவள் எழும்ப முடியாமல் இருந்தாள். ஏனென்று சொன்னால் சுற்றியுள்ள ஜனங்கள் எல்லாம் அவள் செய்த பாவத்து நிமித்தமாய் அவள் மேல் கல்லெறியும்படியாக கல்லுகளை எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் கல்களை எடுக்கவில்லை. அதற்கு பதிலாக அவளிடத்திலே காணப்படுகிற அந்த பாவத்தை நீக்கும்படியாக அவர் சித்தம் கொண்ட தேவனாய் இருந்தார். மாத்திரமல்ல, அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இயேசு அவளை பார்த்து, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி ஜென்டிலாக சொல்லிவிடுகிறார். பாருங்க, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒருவேளை மடங்கடிக்கப்பட்டவர்களை பார்த்து, இந்த பாவத்தை செய்ததினால்தான் உனக்கு இப்படிப்பட்ட ஒரு அழிவு, இந்த வெட்கம், இந்த அவமானம், இந்த எழுந்திருக்க முடியாத ஒரு சூழ்நிலை என்று சொல்லி குற்றம் சாட்டுவதற்காக அவர் வரவில்லை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மடங்கடிக்கப்பட்டவர்களை தூக்கிவிடவே இந்த உலகத்திலே வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்படிப்பட்ட பாவ சூழ்நிலையிலிருந்து, பலவிதமான பாரமான சூழ்நிலையிலிருந்து நம்மை தூக்கி எடுத்து நம்மை ரட்சித்து அதிலிருந்து விடுதலையாக்கக்கூடிய வழியும் நமக்கு காட்டி, அது மாத்திரமல்ல நம்மை உயர்த்தி நம்மை கனப்படுத்துகிற தேவனுமா இருக்கிறார். இந்த நேரத்தில் ஒருவேளை உங்க வாழ்க்கையில பலவிதமான அடிக்ஷன், சிலருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னு சொன்னா போதை வஸ்துகள், குடி, இப்படிப்பட்ட பாவத்தினால எழும்ப முடியாமல் இருக்கிறார்கள். அநேகர் எழும்ப முடியாமல் இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் தேவனுடைய சமூகத்திலே உங்களை அர்ப்பணிக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து அவருடைய பாவங்களை அறிக்கிட்டு மன்னிப்பு கேட்கிற பொழுது நிச்சயமாகவே அந்த பாவத்திலிருந்து அவர் விடுதலையும் கொடுத்து நல்வழியை உங்களுக்கு காட்டி உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிக்க அவர் சித்தமுள்ள தேவனாக இருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் மடங்கடிக்கப்பட்ட சூழ்நிலை இருப்பது அவருக்கு சித்தமல்ல. உங்களை உயர்த்தி உங்களை ஆசீர்வதித்து உங்களை கனப்படுத்தவே அவர் விரும்புகிற தேவனாயிருக்கிறார். உலகத்தில் நீங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலை நிமித்தமாக கனவீனத்தை பெற்றிருக்கலாம், வெட்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம், ஒரு உயர்வை காண முடியாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நோக்கி பாருங்கள். ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவிடத்திலே உங்களுடைய வாழ்க்கையை கொடுத்து பாருங்கள். அவர் கோணலானவைகளை செவ்வியாக்குவார் என்று வேதம் சொல்லுகிறது. கோணலான ஒரு வழிகளிலே நடந்து இப்படிப்பட்ட ஒரு தாழ்மையை, ஒரு வெட்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, அதையெல்லாம் கர்த்தர் ஆராய்ந்து பார்த்து அதிலே உங்களை சீர்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். அந்த குறைகளை நீக்கி, அந்த குற்றங்களை நீக்கி, அந்த கோணலான காரியங்களை நீக்கி உங்களை சீர்படுத்தி செம்மையாக்கி சரியான வாழ்வு வாழும்படியாக வாழ வைத்து மாத்திரமல்ல உங்களை உயர்த்தி மறுபடியும் உங்களை கனப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய கரத்திலே உங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள். அவர் உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி உங்களை நிலைநிறுத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆகையினாலே மடங்கடிக்கப்பட்டு விட்டோம், நம்ம வாழ்க்கையை அவ்வளவுதான், இனி லைஃபே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க மனமுடைந்து போயிருக்கலாம். நீங்கள் கர்த்தரிடத்திலே வாருங்கள், கர்த்தரை நோக்கி பாருங்கள், கர்த்தருடைய கரத்திலே உங்களுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். சர்வ வல்லமையுள்ள தேவனையும் நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்துல பலவிதமான பாரத்தினாலே அமிழ்ந்து போய் எழும்ப முடியாத அளவிற்கு மடங்கடிக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளை நீர் நோக்கி பார்ப்பீராக இயேசுப்பா. ஆண்டவரே, ஒருவேளை இந்த உலகம் கைவிடலாம், மனுஷர்கள் கைவிடலாம் ஆண்டவரே, ஆனால் நீர் அவர்களை நோக்கி பார்க்கிற தேவன் அப்பா. கர்த்தர் மனமிறங்கி ஏசப்பா அவங்க மடங்கடிக்கப்பட்ட அந்த சூழலிலிருந்து அவர்களை விடுதலையாக்கி அவர்களை ரட்சித்து அவர்களுக்கு கர்த்தாவை நல்ல ஒரு வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்து மறுபடியும் அவர்களை கனப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்கிறபடினாலும் ஸ்தோத்தரிக்கிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.